சற்றுமுன் தமிழகத்தில் ரேஷன் அட்டைக்கு ரூபாய் ஆறாயிரம் வெளியான புதிய தகவல். தமிழகத்தில் டிசம்பர் மாத தொடக்கத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக தொடங்கியது. இத்துடன் வங்கக்கடலில் உருவான மிக்ஜாம் புயலினால் தமிழகத்தின் நான்கு மாவட்டங்களிலும் அதன் பிறகு நான்கு தென் மாவட்டங்களிலும் அதிக மழைப்பொழிவு காரணமாக வெள்ளம் ஏற்பட்டது. நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பியதால் மழை நீர் அனைத்தும் குடியிருப்பு பகுதிகளுக்கு புகுந்து அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தியது. இதனால் மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து இருப்பதற்கு கூட இடமில்லாமல் தவித்து வந்தனர். இந்த வெள்ள பாதிப்புகளை ஈடு செய்யும் வகையில் தமிழக அரசு எட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரண உதவித்தொகை வழங்கியது. இதற்காக டோக்கன்கள் வழங்கப்பட்டு ரேஷன் கடைகளின் மூலம் மக்கள் நிவாரணத் தொகைகளை பெற்று வந்தனர். இருப்பினும் ஒரு சிலர் இன்னும் வெள்ள நிவாரணத் தொகை கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். வெள்ள நிவாரணத் தொகைக்கு விண்ணப்பித்தால் விடுபட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்து இருந்தார். ரேஷன் கடைகள் மூலமாக சுமார் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் பேர் நிவாரண உதவித்தொகைக்கு விண்ணப்பித்துள்ளார்கள். வீடுகளுக்கு சென்று ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு தகுதியானவர்களுக்கு நிவாரண உதவி தேவை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. கணக்கெடுக்கும் பணி முடிவடைந்த நிலையில் உள்ளதால் விரைவில் நிவாரண உதவித்தொகை வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.